வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தோட செயல் வீரர்கள் கூட்டத்துல தனிச்சு போட்டி அப்படின்னு விஜய் திட்டவட்டமா அறிவிச்சிருக்காரு. அதாவது அதிமுக பாஜக கூட்டணிக்கு வந்து விஜய் போவார்னு சொல்லப்பட்ட சமயத்துல அவர் தனிச்சு போட்டி அப்படின்னு திட்டவட்டமா அறிவிச்சிட்டாரு. இதன் மூலம் தமிழ்நாட்டுல வந்து நான்கு முனை போட்டி வந்து உறுதியாயிருக்கு. நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டி, திமுக அணி, அப்புறம் அதிமுக அணி, அப்புறம் தனிச்சு விடப்பட்ட விஜய் தனித்து போட்டி, இப்படி நான்கு முனை போட்டி தமிழ்நாட்டுல உறுதியாயிருக்கு. தமிழ்நாட்டுல நான்கு முனை போட்டிங்கிறது வந்து உலகத்துக்கே தெரியும், ஒரு கண்கூடான ஒரு விஷயம். ஆனா தமிழ்நாட்டோட ஒரு முதன்மையான காட்சி ஊடகமா இருக்கக்கூடிய sun news ல மும்முனை போட்டி அப்படின்னு செய்தி போடுறாங்க. மும்முனை போட்டி அப்படின்னு முதல்ல செய்தி போட்டுட்டு நேற்று இரவு வந்து தொலைக்காட்சியில விவாதம். அதுல நெறியாளர் யாருன்னு கேட்டா நம்ம குணசேகரன். அவர் சொல்றாப்புல மும்முனை போட்டி நிலவுது அப்படின்னு சொல்றாரு. அந்த விவாத நிகழ்வுல வந்து பத்திரிகையாளர் ஆர் கே பங்கேற்கிறார், ஆர் கே ராதாகிருஷ்ணன் பங்கேற்கிறார். அவர் வந்து சீமானும் இருக்காரு அப்படின்னு சொல்றப்ப, இல்ல அப்படி பார்த்தா வந்து seeman நான்காவது, பகுஜன் சமாஜ் கட்சி வந்து அஞ்சாவது அப்படின்னு வரும். அதாவது பகுஜன் சமாஜ் கட்சியும் தமிழ்நாட்டுல வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு இடங்களையும் போட்டி போடுறாங்க, அப்ப அவங்கள ஒரு போட்டியா எடுத்துக்க முடியுமா? அதே போலதான் நாம் தமிழர் கட்சியும் அப்படின்னு சொல்றாரு. அந்த இடத்துல வந்து எட்டு விழுக்காடு வாக்களை பெற்றிருக்காங்கன்னு ஆர் கே ராதாகிருஷ்ணன் சொன்ன பிறகும் கூட இந்த ஒற்றை இலக்கு வாக்கெல்லாம் பெருசா பொருட்படுத்த தேவையில்லை அப்படின்னு உதாசீனப்படுத்தி நாம் தமிழர் கட்சியை மட்டம் தட்டணும்னே குணசேகரன் இந்த இடத்துல பேசுறாரு. ரெண்டாயிரத்தி பதினாறுல ரெண்டாயிரத்தி பதினாறுல திமுகவுக்கும் அதிமுகவுக்குமான வாக்கு விழுக்காடுங்கிறது ஒண்ணு புள்ளி ஒண்ணு தான். அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலையும் சொற்பமான வாக்கு விழுக்காடு தான். அப்ப இருக்கிறப்ப எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு வாக்கு பெற்ற ஒரு கட்சியை வந்து போற போக்களை வந்து மட்டம் தட்டி அது ஒரு பொருட்டே இல்லை அப்படின்னு குணசேகரன் வந்து அந்த விவாதத்துல வந்து நிறுவ பாக்குறாப்புல. அப்ப நாம் தமிழர் கட்சி எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு வாக்களை பெற்று மாநில கட்சி அங்கீகரிக்கப்பட்டதே குணசேகரனால வந்து அதை ஏற்காம புறந்தள்வார் அப்படின்னா, தமிழக வெற்றி கழகம் வந்து ஒரு தேர்தலை கூட போட்டி போடல. அந்த கட்சி இது வரைக்கும் நிரூபி நிரூபிக்கப்பட்ட நிறுவப்பட்ட வாக்கு வங்கியை கொண்டு இல்லை. அந்த கட்சியை எப்படி சேர்த்துக்கிறாரு? நான்கு பொது தேர்தல், பல இடைத்தேர்தல்கள், அப்புறம் உள்ளாட்சி தேர்தல்கள் அப்படின்னு போட்டி போட்டு எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு வாக்களை பெற்று மாநில கட்சியா அங்கீகரிக்கப்பட்டுள்ள நாம் தமிழர் கட்சியை வந்து போட்டின்னு சொல்ல மாட்டாரா? ஆனா தேர்தல் களத்துக்கே இன்னும் வராத தமிழக வெற்றி கழகத்தை சேர்த்து மூணு மூணு போட்டி அப்படின்னு சொல்லுவாராம். இது யாருன்னா குணசேகரனோட லாஜிக் இதுதான். ஏன் குணசேகரனுக்கு நாம் தமிழர் கட்சி மீது இவ்வளவு பகைமை, வன்மம், காழ்ப்புணர்ச்சி அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதை இன்னும் தெளிவுபடுத்தி சொல்லணும்னா அது நாம் தமிழர் கட்சி மீதான காழ்ப்புணர்ச்சி, வன்மம், பகைமை மட்டுமல்ல, தமிழ், தமிழர், தமிழ் தேசியம் என்று பேசக்கூடிய அரசியல் மீதான வன்மம், காழ்ப்புணர்ச்சி, பகைமை.
ஏன்னா அண்ணன் குணசேகரனுக்கு வந்து தமிழ் தமிழர் தமிழ் தேசியம் அப்படின்னு பேசினா பிடிக்காது. அவருக்கு ஈவேரா, ஈவேராவோட புகழ்பாடி பெரியார், திராவிடம், திராவிட மாடல் அப்படின்னா அண்ணனுக்கு வந்து உடம்பு புல்லா அப்படி ஜில்லுன்னு இருக்கும். அவ்வளவு பகைமை. நாம் தமிழர் கட்சி வந்து போட்டி போற செய்தியே சொல்ல மாட்டாராம். இவர் தான் வந்து அறம் சார்ந்த பத்திரிகையாளர், ஊடக அறத்தை பின்பற்றக்கூடிய மிகப்பெரிய ஜனநாயகவாதி. எவ்வளவு வன்மம், எவ்வளவு காழ்ப்புணர்ச்சி, அந்த பேச்சுல எவ்வளவு ஆணவம், ஆளும் வர்க்கத்தோட அல்லக்கையா இருந்துகிட்டு எவ்வளவு ஆட்டம் போடுறாங்க பாருங்க. நாம் தமிழர் கட்சி போட்டி போடுறதே சொல்ல மாட்டாங்களாம். டேய், போட்டி போடுறப்படா ஜனநாயகத்துல சுயேட்சையை கூட போட்டி போடுவான். சுயேட்சையை வெற்றி பெற மாட்டான், தோல்வி அடைவான்னா கூட அவன் போட்டி போடுறதுன்னு சொல்லணும்டா. அதான்டா ஜனநாயகம். அவன் வெல்ல மாட்டான் அப்படிங்கிறதுக்காக அவனை சொல்லாம இருக்க முடியுமா? சுயேட்சை போட்டி போட்டா கூட சொல்லணும். ஆனா நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டோட பிரதான எதிர்கட்சி, சட்டமன்றத்தில் எதிர்கட்சியா இல்லைன்னா கூட மக்கள் மன்றத்தில் எதிர்கட்சியா இருக்குது. தொடர்ச்சியா போராட்ட களங்கள்ல பங்கேற்குது. மக்கள் பேரிடர் காலத்துல பாதிக்கப்படுறாங்கன்னா மக்களோடு நிக்குது. அதே போல எல்லா சிக்கல் குறித்தும் எல்லாத்து குறித்தும் நிலைப்பாட்டை கொண்டிருக்கு, எல்லாத்து குறித்தும் கருத்து சொல்றோம். தொடர்ச்சியா வந்து மக்களை சந்திக்கிறோம், பத்திரிகையாளர்களை சந்திக்கிறோம். இந்த பதினைந்து ஆண்டு காலமா வந்து தொய்வில்லாம இயங்குறோம், தனிச்சு போட்டி போடுறோம். காசு இருந்தாதான் இன்னைக்கு தேர்தலில் வந்து போட்டி போட முடியுங்கிற இந்த காலகட்டத்துல ஒரு ரூபா காசு கொடுக்காம நாம் தமிழர் கட்சி இவ்வளவு வாக்களை பெற்றிருக்கு, அதுவும் தனிச்சு போட்டி போட்டு. அப்ப அந்த கட்சியை போற போக்குல புறந்தல் வாங்கினா இது ஜனநாயக விரோதமா இல்லையா? நாம் தமிழர் கட்சி போட்டின்னே சொல்ல மாட்டாங்களா? ஏன்னா அது போட்டியே இல்லையா, நான்கு முனை போட்டின்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நாம் தமிழர் கட்சி ஒரு பொருட்டே இல்லை, அது போட்டியே இல்லை அப்படின்னு குணசேகரன் புறந்தள்வார்னா, அப்ப நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு கடைக்கோடி உறுப்பினர் இல்ல நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகி, அவர் கட்சி விட்டு வெளில போறாருன்னா என்ன மயத்துக்கு செய்தியா போடுற? அதை உடனே breaking news போடுறது, நியூஸ் கார்டு போடுறது, அதை தொடர்ச்சியா செய்தியா மாத்துறது. உனக்கு தான் நாம் தமிழர் கட்சி ஒரு பொருட்டே இல்லையே. நாம் தமிழர் கட்சி போட்டி போடுறது, நாம் தமிழர் கட்சி வந்து இந்த ஜனநாயக களத்துல இருக்கிறது ஒரு பொருட்டே இல்லை. எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு வாக்கையெல்லாம் நீங்க பெருசா நினைக்க மாட்டீங்க. அப்ப அந்த கட்சியில யாரு போனா உங்களுக்கு என்ன? sun news வந்து அதையும் விட்டுற வேண்டியதானே. நாம் தமிழர் கட்சியில யாரு போனாலும் உடனடியா வீட்டுக்கு கேமரா தூக்கிட்டு கிளம்பிடுறது, மானம் கட்டு போய் வெக்கம் கட்டு போய். அப்ப அதை மட்டும் ஏன் செய்யணும்? நாம் தமிழர் கட்சி போட்டி போற செய்தியை சொல்ல மாட்டாங்களா? மும்முனை போட்டிப்பாங்களா? நாம் தமிழர் கட்சி போட்டினா சொல்ல மாட்டாங்களா? ஆனா நாம் தமிழர் கட்சி யாராவது வெளியேறிட்டா உடனடியா விடிய கிளம்பே கிளம்பிடுவாங்களாம். அவன் வீட்டு வாசல போய் நின்னுட்டு ஏதாவது ஒரு பேட்டி கொடுங்க, நாம் தமிழர் கட்சியை பத்தி பேசுங்க, சீமானை பத்தி பேசுங்க. இந்த பொழப்புக்கு பேர் என்னடா? இந்த பொழப்புக்கு பேர் என்ன? அப்படி என்னடா ஒண்ணு உங்களுக்கு? தமிழ்நாட்டுல இருக்கும் தமிழ், தமிழர், தமிழ் தேசியம், தமிழ் தேசியம், தமிழ் தேசியத்தோட நிலம், வளம், அதன் அரசியல் அப்படின்னு பேசுறோம். அது என்ன உங்களுக்கு தெரியுது? என்ன பிரச்சனை? என்ன கூத்துனா, கடந்த காலத்துல இந்த குணசேகரனுக்கு வந்து சில்லறையை சிதறவிட்ட ஆட்கள்ல நானும் ஒருத்தன். இப்பதானே தெரியுது குணசேகரனே ஒரு சில்லறை அப்படின்னு. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அன்னைக்கு மாரிதாஸ், யூடியூபர் மாரிதாஸ் வந்து ஒரு காணொலி போடுறாரு. அந்த காணொலியில வந்து இந்த குணசேகரன், ஜீவசகாப்தன், செந்தில்வேல், அரசியல் இருக்கார்ல இன்னைக்கு ஹசீப், இவங்கெல்லாம் வந்து திராவிட லாபி, இவங்க திமுகவுக்கு தான் வேலை செய்யறாங்க அப்படின்னு ஒரு காணொலி போடுறாரு. அன்னைக்கு பெரிய அளவில் அது பேசுபொருளாகுது, சர்ச்சையாகுது, அரசியல் களத்துல எதிரொலிக்குது. ஒரு கட்டத்துல குணசேகரனும் செந்தில்வேலும் ஜீவசகாப்தனும் ஹசீப்பும் அந்த நியூஸ் எய்ட்டீன் ஊடகத்தை விட்டு நகர்ந்துடுறாங்க, விலகி போயிடுறாங்க. அந்த சமயத்துல மாரிதாசுக்கு எதிராக மாரிதாசுக்கு எதிராக I stand with Senthilvel, I stand with Gunasekaran, I stand with Jeevasagapthan, I stand with Haseeb அப்படின்னு ஹேஷ்டாக் போட்டு ட்விட்டர்ல ட்வீட் போட்டு ட்ரெண்ட் அடிச்ச ஆட்கள்ல நானும் ஒருத்தன். அன்னைக்கு குணானனை பத்தி தெரியுமா? குணான எப்படிப்பட்டவர் தெரியுமா? குணாவை பத்தி பேச வந்து மாரிதாசுக்கு என்ன தகுதி இருக்குது, செந்தில்வேல் எப்படிப்பட்டவர் தெரியுமா அப்படின்னு இவங்களுக்காக வரிஞ்சு கட்டிக்கிட்டு நான் நம்பினேன், நம்பி தொலைச்சேன். இவங்க உண்மையிலேயே இந்த மண்ணுக்காக மக்களுக்காக பேசுவாங்க, அறம் சார்ந்து இயங்குவாங்க, விருப்ப வெறுப்புக்கு அப்பாற்பட்டு மக்களுக்கான குரலா ஒழிப்பாங்க, குரலற்றவர்களையும் குரலா ஒழிப்பாங்க அப்படின்னு நம்பினேன். கடைசியா மாரிதாஸ் என்ன சொன்னாரோ என்ன சொன்னாப்பிள்ளையோ அதை அப்படியே உண்மையாக்கி நம்ம முஞ்ச கரிய பூசிட்டாங்க. அன்னைக்கு திமுக சொம்பு திமுக சொம்பு அப்படின்னு செந்தில்வேல் மேல சொல்லப்பட்டுச்சு. ஆனா அதுக்கு பிறகு திமுக ஆட்சிக்கு வந்தவொடனே உதயநிதி இருக்கக்கூடிய ஒரு மேடையில இதே செந்தில்வேல் சொல்றாரு, என்ன திமுக சொம்புன்னு சொல்றாங்க, சொம்புன்னு சொல்லாதீங்க, என்ன அண்டான்னு சொல்லுங்க அப்படின்னு அப்படியே முகம் முழுக்க அப்படியே புன்னகை, எல்லா பல்லும் தெரியுது. ஏன்னா உதயநிதி உட்கார்ந்திருக்காராம், அவர் மனசு வந்து குளிரிடமா, அவர் மனசை குளிர வைக்க நான் திமுக சொம்பு இல்ல திமுக அண்டா அப்படின்னு வெளிப்படையாக அறிவித்துக் கொண்ட ஒரு கேடு கட்டவன் இந்த செந்தில்வேல். அதே போல பேரை சொல்லிக்காம நான் திமுகவோட சொம்பு அண்டான்னு சொல்லிக்காம வேலை செய்யக்கூடிய வேலை செய்யக்கூடிய ஆட்கள் வந்து இந்த குணசேகரன், இந்த ஜீவசகாப்தன், இந்த ஹசீப்பு, ஜென்ராம்னு ஒருத்தர் இருக்காரு, ஜென்ராம்னு அவரையெல்லாம் ரொம்ப பெரிய மனுஷன், ரொம்ப பெரிய மனுஷன், ஒரு அப்படியே சரியா இருப்பாப்புல, கண்ணியமா இருப்பாப்புல, அவர் மாதிரி இருக்கணும், அப்படி இருப்பாப்புல அப்படின்னு நினைச்சேன். போன முறை ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வந்துச்சுல, அந்த சமயத்துல புதிய தலைமுறை தொலைக்காட்சியில விவாதம். அந்த விவாத நிகழ்வுல என்னோடு சரி அவரோடு நானும் பங்கேற்கிறேன், ஜென்ராமோட நானும் பங்கேற்கிறேன். அந்த விவாத நிகழ்வுல ஈரோடு கிழக்குல திமுக காசு கொடுத்துச்சு அப்படின்னு பேசுறேன். முத சுற்று என்ன பேசுறாப்புல, இந்த தேர்தல் அமைப்பு முறையில வந்து மாற்றம் கொண்டு வரணும் அப்படிங்கிறாப்புல ஜென்ரா. அடுத்த சுற்றுல இந்த தேர்தல் பங்கேற்பு அந்த பத்திரங்கள், இந்த எலக்ட்ரோ பாண்ட்ஸ் முறையை வந்து ஒழிக்கணும் அப்படிங்கிறாப்புல. அடுத்த முறை வேற ஏதோ சொல்றாப்புல. கடைசி வரைக்கும் திமுக காசு கொடுத்துச்சு அப்படின்னு எங்கேயுமே அந்த கருத்தை ஏற்றோ அந்த கருத்தை ஏற்றோ அது குறித்தான கருத்தையே சொல்லல. கடைசி எனக்கு அவருக்கும் சண்டை வந்து ஜென்ராம் சொல்லுங்க ஜென்ராம்னு நான் பேரை சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டேன்.
அப்ப வந்து இது போன்ற ஆட்களை கூப்பிடுற மாதிரி இருந்தா எங்களை கூப்பிடாதீங்க அப்படிங்கிறாப்புல. ஈரோடு கிழக்குல திமுக வாக்கு காசு கொடுத்தது உலகத்துக்கே தெரியுங்க. ஆனா காசு கொடுத்துச்சுன்னு கடைசி வரைக்கும் வர மாட்டேங்குது ஜென்ராம் வாயில. ஏன்னா காசு கொடுத்தாங்கன்னு சொன்னா இவர் கொடுக்க வேண்டிய காசு வராது இல்ல. அதனால அந்த வகைராக்கள்ல ஜென்ராமு, செந்தில்வேலு, ஜீவா சாப்தன், ஹசீப்பு, குணசேகரன் எல்லாம் ஒரே குட்டையில் உரிய மட்டைகள். போன ஆட்சி காலத்தை எப்படி பொங்குனாங்க? நீட் தேர்வுக்கு எதிராக நீட் தேர்வுக்கு எதிராக தங்கை அனிதா குறித்து ஒரு மேடையில குணசேகரன் பேசியிருப்பாப்புல. அப்படி பேசுறப்ப அப்படியே நான் தழுத்து இழுத்து அப்படியே ஒரு மாதிரி ஒரு உருகி பேசியிருப்பார். நான் பார்த்துட்டு நான் காணொலியை பகிர்ந்து, இவர் தாண்டா பத்திரிகையாளர், சரியான பத்திரிகையாளர், இவர் தான் சரியான ஊடகவியலாளர் அப்படின்னு நான் அதை பார்க்கிறப்ப எனக்கு கண் கலங்குது. ஆனா இந்த ஆட்சியில எண்ணற்ற நீட் தேர்வால எண்ணற்ற பிள்ளைகள் இறந்து போகுது. அதுவும் திமுக கொடுத்த வாக்குறுதி, நாங்க வந்தோம்னா நீட் தேர்வை ரத்து பண்ணி விட்டுருவோம் அப்படிங்கிற வாக்குறுதி. அந்த வாக்குறுதியை நம்பி வாக்கு செலுத்தி பிறகு அந்த வாக்குறுதியை திமுக நிறைவேற்றாதால நிறைவேற்றாம விட்டதால இவங்க மருத்துவ கனவு பொசுங்கி போய் இறந்து போனாங்க, தற்கொலை செய்து கொண்டு இறந்து போனாங்க. குறைந்தபட்சம் ஒரு இருபது பேர் இந்த இறந்து போயிருப்பாங்க இந்த திமுக ஆட்சி காலத்திலே. அது குறித்து குணசேகரன் வாய் திறந்தாரா? மாநில அரசோட அதிகார வரம்புல நீட் தேர்வை ரத்து பண்றதுக்கான அதிகாரம் இல்லைன்னு தெரிஞ்சும் திமுக வந்து ஒரு வாக்குறுதியை கொடுத்து ஏமாற்றி விட்டது தேர்தலுக்காக அப்படின்னு குணசேகரன் பேசுவார். ஆனா பேச மாட்டாப்புல. ஏன்னா அவருக்கு திமுக ஒத்து உதணும். அதை தாண்டி என்னன்னா பெரியார் அப்படின்னு சொல்லாம ஈவேரா அப்படின்னு சொல்லிட்டா அவ்வளவுதான், குணசேகரனுக்கு தூக்கமே வராது. அழுது புலம்புவாப்புல, உருண்டு பரலுவாப்புல, எப்படி ஈவேரான்னு சொல்லலாம், பெரியார் தான் சொல்லணும் அப்படின்னு. அண்ணன் சீமானவர்கள் வந்து ஈவேரா குறித்து தனிநபர் தாக்கல் தொடுக்கல. ஈவேராவோட அரசியல் நிலைப்பாடுகள், செயல்பாடுகள், தன்முரண்பாடுகள், தன்முனைப்பு, சந்தர்ப்பவாதம், நயவஞ்சகம், இரட்டை நிலைப்பாடு, இது எல்லாத்தையும் தோல் உரிச்சு பேசினாங்க. அந்த பெரியாருங்கிற பிம்பத்தை வந்து உடைச்சு நொறுக்கி பேசினாங்க. ஆனா ஈவேராவோட தனிப்பட்ட வாழ்க்கை, தனிநபர் தாக்குதல் அப்படின்னு செஞ்சதெல்லாம் கடந்த காலத்துல அண்ணாவும் கருணாநிதியும் தான். நாம வந்து திருமணத்தை பத்தி கூட பெருசா அதை பத்தி கூட பேசல. ஆனா அவரோட நிலைப்பாடுகளை பேசுறோம், ஈவேராவோட நிலைப்பாடுகளை. அதை பேசுறவனே பொறுக்க முடியாம அறிவாலய வட்டாரத்துல பேசியிருக்காப்புல, சீமான கைது பண்ணி உள்ள போட்டுருங்க, விடவே கூடாது சீமான அப்படின்னு எவ்வளவோ அழுது புலம்பியிருக்காப்புல இவரோட நெருக்கமான வட்டாரத்துல இந்த குணசேகரன். அது மட்டும் இல்லாது ஈவேராவை பொழந்துகிட்டு இருக்காரு அண்ணன் தெரிஞ்சுக்கிட்டு அதை அது அது வந்து ரொம்ப மோசமாயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை மடைமாற்றம் பண்ணுங்கிறதுக்காக இவங்களா ஒரு ஆளை செட்டப் பண்றாங்க. யாருன்னு பார்த்தா சங்ககிரி ராஜ்குமார்னு ஒரு ஆளு. அவன் என்ன போடுறான் பேஸ்புக்ல, முகநூல்ல, இவர் அவரை சந்திக்கவே இல்லை, அதற்கு ஆதாரம் என்னன்னு கேட்டா இவர் அவரை சந்தித்ததாக அந்த புகைப்படத்தை நான் தான் எடிட் பண்ணி கொடுத்தேன், நான் தான் அதை தயார் பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு ஒரு மொட்டை கடதாசி போல போடுறேன். அதாவது தலைவரை வந்து அண்ணன் பார்க்கவே இல்லை, அவங்க பார்த்துதான் அந்த புகைப்படத்தை நான் தான் தயார் பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு இவனா ஒண்ணு இப்படி கொளுத்தி போடுறேன்.
எழுதி விடுவோமே அப்படின்னு அடிச்சு விடுறேன். உடனடியா அவன் வீட்டுக்கு கேமராமேன் அனுப்பி அவனை பேட்டி எடுத்து செய்தியாக மாற்றி தலைவரை வந்து, அதாவது அண்ணன் வந்து ஈவரா பொழந்துகிட்டு இருக்காரு, அதை சமாளிக்க முடியல, எதிர்கொள்ள முடியல. அப்ப என்ன பண்றது, இதை மடைமாற்றம் பண்ணணும். seeman வந்து தலைவரை பார்க்கவே இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனோட நம்பகத்தன்மையை காலி பண்ணணுங்கிற நோக்கத்தோடு அப்படியே மடைமாற்றம் பண்றாங்க. அந்த சங்ககிரி ராஜ்குமார்னு ஒருத்தன், அவன் அப்போ அப்பட்டமா போய் சொல்றேன், அப்பட்டமா போய் சொல்றேன். அந்த படத்தை இவர் தான் ஒட்டினாராம். அது இருபது பதினஞ்சு இருபது ஆண்டுக்கு முன்னாடி. அப்படி ஒட்டினாரு அப்படின்னா இதுக்கு ஒரு மூலப்படம் இருக்கும்ல. இந்த ஒட்டுறாங்கன்னா ரெண்டு படத்தை ஒட்டணும்னா இதுக்கு ஒரு மூலப்படம் இருக்கும், இதுக்கு ஒரு சோர்ஸ் இருக்கும். அந்த படத்தை எங்க இருந்து எடுத்துன்னு கேட்டா பதில் கிடையாது. அவன் ஒரு ஃப்ராடு. அந்த ஃப்ராடுக்கு வக்காலத்து வாங்கி அதை செய்தியாக்கி seeman வந்து ஈழத்துக்கு போனாரா சந்திச்சாரான்னு அது குறித்து ஒரு வார காலம் வாத பிரதிவாதம். இன்னொரு தொலைக்காட்சியில இந்த ரா இந்த இயக்குனர் ராஜ்குமார் நினைக்கிறேன், ராஜ்குமார்னு ஒரு ஆளை, இயக்குனர்ல ஒளிப்பதிவாளர் ராஜ்குமார்னு ஒரு ஆளை வச்சு பேட்டி எடுக்கிறாங்க. அவர் அண்ணன் ஈழத்துக்கு போனதை பத்தி அவர் பேசுறாரு. அந்த ஆளுக்கு என்ன தெரியும்? அந்த ஆள் வந்து ஈழத்து போராடியோ இல்ல வந்து ஈழத்துல களத்துல என்ன தளபதியோ எதுவுமே இல்லை. அதுவும் நம்ம அண்ணன் ஒருத்தர் சொன்னாரு, வேலூர்ல வேலூர்ல வந்து அண்ணன் சிறையில் இருக்கிற வேலையில அண்ணனை பார்க்க போறப்ப எல்லாம் அந்த அவர் அந்த ஆளு, அந்த ராஜ்குமாரா அந்த ஆளு, ராஜ்குமார் என்னமோ பேர் வரும், அந்த ஆளு பேர் மறந்து போச்சு, பேர் கூட நினைவில் இல்லை. அவர் வந்து அண்ணன் காலில் விழுந்து பகலவன் படத்துக்கு ஒளிப்பதிவாள வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு கதறி அழுவானா. அவன் பேசுன செய்தியாக்கி அப்படி ஊடகங்கள் வந்து இந்த ஈவேராவோட பிம்பத்தை காப்பாத்துறதுக்கு ஈழத்துக்கு அண்ணன் போகவே இல்லை, அதோட நம்பகத்தன்மை என்ன அப்படின்னு திடீர்னு உன்னை கிளப்பி விடுறாங்க. அதுல முதன்மை பங்கு யாருன்னு கேட்டா இந்த யோக்கிய சிகாமணி குணசேகரன் தான். அவரோட வேலை தான் இது. அவர் தான் இந்த வேலையை செஞ்சாப்புல. இது என்னன்னா இவங்களோட யோக்கியத்துக்கு சான்று, sun news ல ஒரு தொலைக்காட்சி விவாதத்துக்கு கூப்பிடுறாங்க. ஏழு மணிக்கு விவாதம். நான் வந்து வாகனம் கிடைக்காததால தாமதமாயிடுது. நான் ஏழு மணிக்கு போல இப்ப ஏழரை மணிக்கு தான் போறேன், அங்க அரங்குக்கே போறேன். தாமதமா போனதால என்னை பக்கத்து அரங்கில் உட்கார வச்சிடுறாங்க. அந்த அரங்கத்துல வந்து ரவீந்திர துரைசாமி, குணசேகரன், அப்புறம் இன்னொருத்தராக பங்கேற்கிறாங்க, பங்கேற்று பேசிட்டு இருக்கிறாங்க. நான் பக்கத்துல இருந்து பேசுறேன். அதாவது மொத்தம் மூணு சுற்று. முதல் சுற்றுல என்னால பங்கேற்க முடியல தாமதமா போனதால. ரெண்டாவது சுற்றுக்கு தான் நான் போறேன். ரெண்டாவது சுற்றுல நான் பேசுறேன். பேசுறப்ப வந்து வன்னியரசு இருந்தாப்புல அந்த விவாதத்துல. வன்னியரசு வழக்கம் போல பாஜகவோட தொங்கு சதை அப்படி இப்படின்னு உருட்டினாப்புல. நான் போன முதல் சுற்றுலேயே ஒரு போடு போட்டு விட்டு திமுகவோட நிலைப்பாடுல கேள்வி கேட்டேன். என்ஐஏவை வந்து மக்களவை ஆதரிச்சாங்க, ஜிஎஸ்டியை மாநிலங்களை ஆதரிச்சாங்க, ராமர் கோயில் கட்டிக்கொள்ளாங்கிற தீர்ப்பை வரவேற்றாங்க, இந்துக்கள்ங்கிற வார்த்தை ஏற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் திமுக விமர்சிச்சு பேசுறேன். திமுக விமர்சிச்சு பேசின உடனே மூணாவது சுற்றுக்கு பாருங்க, எனக்கு மூணா எனக்கு ரெண்டாவது சுற்று, ஒட்டுமொத்தமா மூணாவது சுற்று. அந்த சுற்றுல பேசுறதுக்கு வாய்ப்பே வழங்கல. அதுக்குள்ள நான் இங்க உட்கார்ந்து பேசிட்டு இருக்கேன் பக்கத்துறையில, அந்த கேமரா எனக்கு மூடி இருக்குது. ஆனா தொலைக்காட்சி இந்த பட்டு அந்த பொட்டி பொட்டியா வச்சிருப்பாங்க இல்ல, அது என் முகத்தையே காணும், அது துண்டிச்சிட்டாங்க. நான் கையை காட்டுறேன், பேசுறேன், தொலைக்காட்சி வரவே இல்லை.
அது சரி, இங்க உள்ள டெக்னிக்கல் டீம் வந்து அப்படி துண்டிச்சிச்சுன்னு பார்த்தா நெறியாளர் என்ன பண்ணணும்? கார்த்தி பேசுங்க அப்படின்னு சொல்லணும்ல, கடைசி வாய்ப்பு வழங்கணும்ல. குணசேகரன் கூப்பிடவே இல்லை. அப்ப அப்ப அந்த சமயத்துல வந்து குணா கிட்ட செய்தி போடுறப்ப அடுத்த முறை சீக்கிரம் வந்து விடுங்கள் தம்பி அப்படின்னு செய்தி போட்டால் சரின்னு அப்படின்னு போட்டேன். அப்புறமா தெரியுது திட்டமிட்டு திமுக விமர்சிச்சு பேசுறான்னு. நேரலையில் இருக்கிறப்பவே அலைவை அவனோட என்னோட இணைப்பை துண்டிச்சிட்டாங்க. நீங்க தான் கருத்துரிமை பேசுறவங்க, கருத்துரிமை, கண்ணியம், பெண்ணியம் எல்லா எல்லா உருட்டும் உருட்டுவாங்க. இவங்க வேலை திமுகவுக்கு சொம்பு அடிக்கணும், அந்த சொம்பு தான் இவரு. இன்னைக்கு நிலைமை என்னன்னா, தமிழ்நாட்டு காட்சி ஊடகங்கள், அதாவது கோடி மீடியா, கோதி மீடியா அப்படிம்பாங்க. வடநாட்டுல வந்து மோடியோட மடி மேல வந்து ஊடகங்கள் அமர்ந்திருக்கு அப்படின்னு. ஏன்னா ஊடகங்கள் அங்க கட்டுப்பாட்டுல இருக்குது. பாஜகவுக்கு எதிரான எதையும் செய்ய மாட்டாங்க, எதையும் பேச மாட்டாங்க, எதையும் செய்தியாக்க மாட்டாங்க. பாஜகவுக்கு ஆதரவான கருத்துருவாக்கம் தான் ஊடகங்கள் நடக்கும் அப்படின்னு. அதே போல தமிழ்நாட்டுல வந்து இங்கேயும் கோடி மீடியா தான். இங்க வந்து ஸ்டாலினோட மடி மேல இல்ல, அப்படியே தோள் மேல உட்கார்ந்துருக்க ஊடகங்கள்லாம். அதுவும் பெண்ணுங்கிற சபரீசனோட நிறுவனம் வந்து என்ன விவாதம் நடத்தப்படணும், அதுல யார் யாரு பங்கேற்கணும், என்ன விழுக்காட்டு அளவுல உட்கார வைக்கப்படணும், திமுக ஆதரவுனா எத்தனை விழுக்காடு, திமுக எதிர்ப்புனா எத்தனை விழுக்காடு, மூணு பேரு மூணு ரெண்டா இல்ல ரெண்டு இஸ் ரெண்டா, இப்படி எல்லாமே தீர்மானிக்கிறது அவன் தான். அதனால திமுகவுக்கு வலிக்காத மாதிரி தான் விவாதங்கள் நடத்தப்படும். இந்த விவாதங்கள் மூலமா வந்து எந்த தீர்வும் கிடைக்கப்படுறதில்லை, ஒண்ணு தீர்ப்பும் சொல்லப்படுறதில்லை விவாதத்தோட நிறைவுல. ஆனா மக்கள் மனநிலையை கட்டமைக்கிறதுல, ஆளுங்கட்சி மீதான மக்களோட மதிப்பீடை தீர்மானிக்கிறதுல இந்த ஊடகங்கள் வந்து முதன்மையான பங்காற்றுது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த விவாதங்கள்ல ஆதிக்கம் செய்வது, அதுவும் விவாதத்தை பாத்தீங்கன்னா மூணு பேர் உட்கார்ந்துருப்பாங்க திமுக சார்பில் பேச. திமுக செய்தி தொடர்பாளர், திமுக கூட்டணி கட்சியோட செய்தி தொடர்பாளர், இப்ப திமுக ஆதரவு பத்திரிகையாளர் ஒருத்தர் ஜென்ராமோ செந்தில்வேலோ, அப்புறம் இன்னும் சில அல்ல கைகள் இருக்கு அதுவோ உட்கார்ந்துருக்கும். மூணுல மூணு பேர் உட்கார்ந்துருப்பாங்க. இவங்க யாராவது வந்து இவங்க மூணு பேர்ல யாராவது ஒருத்தர் வந்து சொதப்பனா கூட நெறியாளர் கொடுக்க வந்து அவர் காப்பாத்தி விட்டுருவார். அப்ப இந்த இந்த நான்கரை ஆண்டு கால திமுகவோட ஆட்சி காலம் முழுக்க முழுக்க ஊடகங்களோட தயவோடு தான் ஓடிக்கொண்டிருக்கு. முழுக்க முழுக்க. இங்க வந்து ஓராண்டு ஓராண்டு முடிஞ்சோடனே, இந்த திமுக ஆட்சியோட ஓராண்டு முடிஞ்ச உடனே ஒரு முதன்மையான காட்சி ஊடகத்துல வந்து விவாதம். அந்த விவாதத்துல என் தலைப்பு என்னன்னா, ஓராண்டு திமுக ஆட்சி சமாளித்ததா சாதித்ததா, சமாளித்ததா சாதித்ததா, சரிக்குதாங்கிற ஒரு தேர்வே இல்லை, ஒரு ஆப்ஷனே இல்லை. அதே போல உதயநிதி ஸ்டாலின் அமைச்சராக்கப்பட்டப்ப உதயநிதி ஸ்டாலின் அமைச்சராக்கப்பட்டது அவசரமா அவசியமா? அது வந்து அவசியமற்றதான்னோ அது வாரிசு அரசியல்னோ அப்படி எதுவுமே இல்லை. நீங்க இன்னும் உன்னிப்பா கவனிச்சு பார்த்தா தெரியும், தொலைக்காட்சி விவாதங்கள்ல இந்த மொழி சிக்கல் குறித்து விவாதம் வருதா திமுக காரன் தான் குறை வைப்பாங்க.
அதாவது பாஜக உட்கார வச்சு வலதுசாரியை உட்கார வச்சு திமுக காரன் வலதுசாரியை பாஜக அடிக்க விட்டு திமுகவை ஸ்கோர் பண்ண வைப்பாங்க. அந்த மொழி சிக்கல் குறித்தான விவாதத்துக்கு நாம் தமிழர் கட்சிக்கு அழைப்பு கிடையாது. இப்ப முருகன் மாநாடு, முருகன் குறித்து திமுக என்ன நிலைப்பாடு இருக்கு? ஆனா முருகன் பேசுறது நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சி அமர வச்சிருக்கணும். ஆனா நாம் தமிழர் கட்சி அமர வைக்காம திமுக அமர வச்சு திமுக பாஜக அடிக்க விட்டு திமுகவை ஸ்கோர் பண்ண வைக்கிறது, திமுக வந்து அதுல வந்து ஜெயிச்ச மாதிரி காட்டுறது, இதுதான் நடந்துகிட்டு இருக்குது. இதுல இந்த குணசேகரன் போன்ற ஆட்கள்லாம் திமுகவோட பேரோல்ல முதன்மையா இருக்காங்க. பேரோல்னா இந்த சன் குழுமம் ஒரு சம்பளத்தை வழங்கும், மாத சம்பளமும் வழங்கும். அதே போல பேரோல்ல திமுகவோட அறிவாலயத்திலிருந்து ஒரு சம்பளம் வரும். அந்த வாங்கக்கூடிய சம்பளத்துக்கு தான் இங்க செந்தில்வேல், இந்த ஜென்ராம், இந்த குணசேகரன்லாம் ஒத்து ஊதிட்டு இருக்கிறாங்க. அவ்வளவுதான் தமிழ்நாட்டோட ஊடகங்களின் நிலைமை. நாம வந்து இவங்களோட லட்சணத்தை இவங்களோட லட்சணம் தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. எப்படியெல்லாம் நம்பணும், எப்படியெல்லாம் நேசிச்சோம். நமக்கு அவங்களுக்கு என்ன வாய்க்கா வரப்பு தகராறா இல்ல சொந்த பந்த தகராறா? ஒண்ணும் இல்லை. மக்களுக்காக இயங்குவாங்க, பேசுவாங்க, ஒரு ஒரு சாமானிய மக்களின் மனசாட்சியா ஒழிப்பாங்க அப்படின்னு நினைச்சோம். ஆனா ஆளுங்கட்சிக்கு ஒத்து ஊதுறாங்க. ஆளுங்கட்சிக்கு ஒத்து ஊதி ஜால்ரா போட்டு மக்களின் குரலா ஒழிச்சு அரசுக்கு மக்களோட தேவைய, கவலைய, கண்ணீரை வந்து அரசுக்கு உரைக்கணும், அரசை இடித்து உரைக்கணும். அதான் இடிப்பாறை இல்லை இல்லா ஏமாறா மன்னன் கெடுப்பா கெடுப்பா எல்லாம் கெடும் அப்படின்னு வள்ளுவன் சொல்றான். ஒரு ஆட்சியோட கொடுமைகளை, தீயவைகளை வந்து இடிச்சு உரைக்கணும், இல்லைன்னா அந்த ஆட்சி வீழ்ந்துங்கிறான் வீழ்ந்துருங்கிறான். எப்ப? மன்னராட்சி காலத்திலேயே. ஆனா மக்களாட்சி காலத்துல ஆட்சியின் குறைபாட சொல்லாம ஆட்சிக்கு துதிவாடுறாங்க. அந்த துதிவாடக்கூடிய இந்த பேர்வழிகள்ல இந்த குணசேகரங்கிற ஆள் முதன்மையான ஆள். அவருக்கு வந்து தமிழ் தமிழ் திரும்ப திரும்ப சொல்றேன், தமிழ் தமிழர் தமிழ் தேசியம்னா ஆகவே ஆகாது, ஒருபோதும் ஆகாது. அதன் விளைவாதான் நாம் தமிழர் கட்சி போட்டி போடுங்கிற செய்தியை சொல்ல முடியல. எவ்வளவு வன்மம், எவ்வளவு காழ்ப்புணர்ச்சி, என்ன நெஞ்செழுத்தம். நீங்க அதாவது குணசேகரன் நாம் தமிழர் கட்சி போட்டி போடுன்னு சொல்லி நாங்க வளரல. இதே போல ஊடகங்களை இருட்டடி பண்ணி ரெண்டாயிரத்தி பதினாறுல இருட்டடி இருட்டடி பண்ணாங்க, போட்டி போடுங்க செய்தியை சொல்லல. நாம் தமிழர் கட்சி இருட்டடி பண்ணி செய்தியை சொல்லாம எங்களை மறைச்ச போதும் எங்களை மறைச்ச போதும் நாங்கள் கிளந்து எழுந்து இந்த உயரத்துக்கு வந்திருக்கோம். அதனால நீ வந்து நாம் தமிழர் கட்சி போட்டி போடலன்னு சொல்றதால நாங்க வந்து ஒண்ணுமில்லாம போயிட போறதில்லை. ஆனா இன்னைக்கு நீ வந்து வன்மத்துல காழ்ப்புணர்ச்சியில அதிகார வர்க்கத்துக்கு பக்கத்துல நிக்கிற துணிவுல இந்த சில்லறத்தனமான எச்சத்தனமான வேலையை இங்க பண்றீங்க. ஆனா காலம் இப்படியே போயிடாது, நாங்களும் இப்படியே இருந்த மாட்டோம்.